Hi friends, welcome back to our channel Toppers Education. இன்றைக்கி eighth standard Tamil இயல் ஒன்றில் புது டெக்ஸ்ட் புக், ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறில் மாற்றியமைக்கப்பட்ட நியூ டெக்ஸ்ட் புக்கில் இருக்கக்கூடிய இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் புக் பேக் ஆன்சர் தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து ஃபர்ஸ்ட் லெசனில் எழுத்துக்களின் பிறப்பு அப்படிங்கிற அந்த இலக்கண பகுதி, கற்கண்டுன்னு சொல்லுவோம். ஸோ அது இலக்கண பகுதியில் இருக்கக்கூடிய book back question and answers தான் பார்க்க போகிறோம். இது வந்து கண்டிப்பாக எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கும் மற்றும் போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க நண்பர்கள் அனைவருக்கும் இது வந்து பயன்படும். மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல் குரூப் இருக்குது, அதில் வந்து எட்டாம் வகுப்பு மா சிக்ஸ் டு எயித்து மாணவர்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரைட், இதில் எழுத்துக்களின் பிறப்பு முதல் இயல் ஒன்றில் இருக்குது. இதில் வந்து கற்பவை கற்ற பின் அதில் வந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. இதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆயுதம் இச்சொல்லில் உள்ள ஒவ்வொரு எழுத்தின் வகையையும் அது பிறக்கும் இடத்தையும் பட்டியலிடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, ஸோ அதுக்கான விடை வந்து பார்த்தலாம். அதாவது ஒவ்வொரு எழுத்து, ஆயுதம் ஆ அப்படிங்கிறது உயிர் எழுத்து, ஈ என்பது மெய்யெழுத்து, தா என்பது உயிர்மெய் எழுத்து, இம் என்பது மெய்யெழுத்து. ஸோ பிறக்கும் இடம் அதை வந்து டேபிள் காலம் போட்டோம் அப்படின்னாக்கா, ஆ என்பது கழுத்து, ஈ என்பது கழுத்தில் பிறக்கிறது, தா மார்பு கழுத்து ரெண்டும் வரும், இம் என்பது மூக்கு. ஓகேங்களா, அடுத்து மதிப்பீடு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இதெல்லாம் வரும். இதில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒரு அஞ்சு வினா வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தலாம். இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள். இதழ்களை குவிப்பதால் பிறக்கக்கூடிய எழுத்துக்கள் உ ஊ ரெண்டும். ஓகேங்களா, அடுத்து வினா எண் இரண்டு. இது புக்கில் இருக்கிற கொஸ்டின்ஸ் தான். ஓகேங்களா, நீங்கள் புக்கை வச்சு செக் பண்ணிக்கோங்க. ஆயுதம், ஆயுத எழுத்து பிறக்கும் இடம். வினா எண் இரண்டு, ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் தலை. மூன்று, வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் மார்பு. வினாயன் நான்கு, நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் இட்டு இன்னு. ஓகேங்களா, நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள் இட்டு இன்னு. வினாயன் ஐந்து, கீழ் இதழும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து இவ். ஓகேங்களா, ஸோ இவ், கீழ் இதழும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கக்கூடிய எழுத்து இவ். அடுத்து பொறுத்துக, அதுக்கான விடைகள் வந்து டைரெக்டாக பார்த்தலாம். இக்கு இங்கு என்பது நாவின் முதல் அன்னத்தின் அடி. ஸோ எங்கெங்க அது வந்து டச் ஆகும் அப்படிங்கிறது மாதிரி. ஓகேங்களா, இச்சு இஞ்சி இது வந்து நாவின் இடை அன்னத்தின் இடையை வருடுவதால் பிறக்கிறது. அடுத்து இட்டு இன்னு நாவின் நுனி அன்னத்தின் நுனியை வருடுகிறது. இத்து இந்து நாவின் நுனி அன்ன மேல்வாய் பல்லின் அடி. ஓகேங்களா, ஸோ இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து சிறுவினா. சிறுவினால ஒரு மூணு கொஸ்டின் இருக்குது. இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்வுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எழுத்துக்களின் பிறப்பு என்றால் என்ன?
உடலில் இருந்து எழும் காற்று மார்பு, தலை, கழுத்து, மூக்கு ஆகிய ஒன்றில் பொருந்தி ஒலி உறுப்புகளின் முயற்சியால் ஒலிகள் தோன்றுகின்றன. இதனை எழுத்துக்களின் பிறப்பு என்பர். இது அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு தேர்வுக்கு பயன்படும். வினா எண் இரண்டு. ஸோ ஒருவேளை நம்ம ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருந்தால் நீங்கள் மறுபடியும் ரிவைண்ட் பண்ணி கூட பார்த்துக்கோங்க, சரிங்களா? மெய்யெழுத்துக்கள் எவற்றை இடமாக கொண்டு பிறக்கின்றன? வல்லினம் மெய்யெழுத்துக்கள் வந்து மார்பை இடமாக கொண்டு பிறக்கிறது, மெல்லினம் மூக்கை இடமாக கொண்டு பிறக்கிறது, இடையினம் வந்து கழுத்து. ஓகேங்களா? ஸோ வல்லினம் மார்பு, மெல்லினம் மூக்கு, இடையினம் கழுத்து. ஸோ இது என்றைக்குமே மறக்கக்கூடாது. வினா எண் மூன்று. லகர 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 மெய்களின் முயற்சி பிறப்பு பற்றி எழுதுக. லகர நாக்கின் நுனி மேல்வாய் மேல்வாயை வருடுவதால், லகர பல்லின் நுனியை நாக்கின் ஓரங்கள் வருடுவதால். அடுத்து லகர மேல் பல்லின் அடியை நாக்கின் ஓரங்கள் நெருங்குவதால். ஓகேங்களா? அடுத்து மொழியை ஆள்வோம். கீழ்காணும் தலைப்புகள் இரண்டு நிமிடம் பேசுக. அகர வரிசை, கட்டுரை, மொழியோடு விளையாடு எல்லாமே புக்கில் இருக்கக்கூடியது அனைத்தும் வந்து இதில் கொடுத்துருக்குறோம். நிற்க அதற்கு தக எல்லாமே இருக்குது. ஸோ இந்த ஆன்சர்ஸ் எல்லாமே நம்ம வெப்சைட்டு கல்வி இமயம் டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட்டில் போட்டிருக்கோம். அதுக்கான டைரக்ட் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கிளிக் பண்ணி நம்ம வெப்சைட்டில் போயிட்டு நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வேறு என்ன எட்டாம் வகுப்புலேருந்து தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே வரேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணுங்கள். Thank you.